இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பான விவாதம் நடந்திருக்கு. இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறைக்காக வாதாட வந்த சாலிசிட்டர் ஜெனரல் எஸ் ராஜு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை அவமானப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கோர்ட்லயே வச்சு கேட்க முயற்சி பண்றாங்க. ஆனா எதுக்குமே அசைஞ்சு கொடுக்காத தலைமை நீதிபதி வெளிப்படையா இந்த மோடி அரசாங்கத்தினுடைய குறிப்பாக அமலாக்கத்துறைக்காக வந்த இந்த எஸ் ராஜுவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். உண்மையிலே இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்த விவாதம் என்ன, ஏன் தலைமை நீதிபதியே கேள்வி கேட்கும் அளவுக்கு இந்த மோடி அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் இந்த டிராமா போடுறாங்க, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு குறித்து பரபரப்பான விவாதம் நடந்திருக்கு. இந்த மோடி அரசாங்கத்தினுடைய solicitor general of India A S Raju வெளிப்படையா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அதாவது chief justice of India B R கவாயிட்டே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்ல போனா, நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது, நீங்க இப்படி பேசுறது இவ்வளவு பெரிய விஷயமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக சார்பாக, அமலாக்கத்துறை சார்பாக உச்ச நீதிமன்ற நீதிபதியை பார்த்து பேசியிருக்கிறார் இந்த சாலிசிட்டர் ஜெனரல் ஏ எஸ் ராஜு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழக்கினுடைய மையம் எங்க இருக்கு அப்படின்னா, கடந்த மே மாதமே இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சு. என்ன வழக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல டாஸ்மாக் இருக்கு பாத்தீங்களா, இந்த டாஸ்மாக ரைடு பண்ணாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். எந்த விதமான முறையான அப்ரூவலுமே இல்லாம திடீர்னு அங்க ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ரைடு பண்ணி கலவரத்தையே உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய போனா இருக்கட்டும், இல்ல லேப்டாப்பா இருக்கட்டும், இல்ல கம்ப்யூட்டரா இருக்கட்டும், எல்லாத்தையும் க்ளோன் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரியா ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் அன்னைக்கே தெளிவா சொல்லிச்சு, ஒரு தனிப்பட்ட நபரை நீங்க வந்து கிரைமுக்கு உட்படுத்தலாம், ஆனா ஒரு நிறுவனத்தை நீங்க எப்படி வந்து இப்படி எல்லாம் பண்ண முடியும், அவங்கள வந்து ஒரு குற்றவாளி மாதிரி நீங்க வந்து சித்தரிச்சு இப்படி எல்லாம் ரைடு பண்ணக்கூடாது. ஏற்கனவே குற்றம் செஞ்சவங்க மேல தமிழ்நாடு அரசாங்கம் நாற்பத்தோரு வழக்கு போட்டுருச்சு, ஃபார்ட்டி ஒன் எஃப்ஐஆர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிருச்சு. ஆனா இப்ப நீங்க உள்ள பூந்து இது மாதிரி எல்லாம் பண்றது மிகப்பெரிய தப்புன்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு மே மாசமே சொன்னாங்க. அப்படி மே மாசம் அவங்க சொல்லும் போது ரொம்ப காட்டமா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, how can a corporation commit an offence, the E D is crossing all the limits. அதாவது ஒரு கார்பரேஷன், கார்பரேஷன் அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு என்டிட்டி, ஒரு நிறுவனம். ஒரு நிறுவனத்தை நீங்க எப்படி வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் கீழே கொண்டு வருவீங்க, நீங்க உங்க லிமிட்டை கிராஸ் பண்றீங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம you are totally violating the federal structure of the country அப்படிங்கிறாங்க. இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தையே நீங்க ஒட்டுமொத்தமா காலி பண்றீங்க அப்படிங்கறத தான் வெளிப்படையா பேசினாங்க. இப்ப தமிழ்நாடு அரசாங்கத்தின் மேல இடி ரைடு பண்ணா தமிழ்நாடுனுடைய ஆளும் கட்சிக்கு மிக மோசமான ஒரு பேர் வரும், ஆயிரம் கோடி வந்து ஊழல் பண்ணிருக்காங்க, ஐயாயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு பத்திரிகை செய்தி வரும். இது ஒரு விதமான களங்கத்தை ஏற்படுத்துறது. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இடி அனுப்பிச்சு ரைடை கண்ணாபின்னான்னு பண்றாங்க. பிரைவசியே இல்லாம எல்லாத்தோடைய போனையும் பிடிங்கி பயங்கரமா க்ளோன் எல்லாம் பண்றாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய இஷ்யூவா மாறுது. பிற்பாடு ஹைகோர்ட்ல இது விசாரிக்கப்படுது. ஹைகோர்ட்ல இந்த வழக்கு யார் முன்னிலையில் விசாரிக்கப்படுது அப்படின்னா, justice S M Subramaniam, justice K Rajasekar தலைமையில விவாதிக்கப்படுது. தமிழ்நாடு அரசாங்கம் வெளிப்படையாக ஹைகோர்ட்ல வந்து இந்த வழக்கு போட்டு இங்க பாருங்க, எங்களுடைய இமேஜை ஸ்பாயில் பண்றதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டாங்க. அதை கடைசியில பாத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு நீதிபதிகளை வந்து ரிஜெக்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டாங்க. பிற்பாடு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய அமர்வு திரு பி ஆர் கவாய் அமர்விலேயே வந்து விவாதிக்கப்படும் போது தான் பி ஆர் கவாய் நீங்க லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டீங்க, இந்தியாவுடைய ஸ்டேட் ஃபெடரல் சிஸ்டத்துக்கு ஆபத்தானது அப்படின்லாம் சொல்லி வெளிப்படையா பேசிட்டார்.
இந்த பேச்சை மனதுல வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக பாத்தீங்க அப்படின்னா இந்த பாஜகவினுடைய கவர்மெண்டினுடைய நீதிபதியாக வரக்கூடிய சாலிசிட்டர் ஏ ராஜு வந்து பல விஷயத்தை பேசியிருக்காரு. அப்படி பேசும்போது வெளிப்படையா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்றாரு, we do not hold anything against anyone, யார் மேலேயுமே நாங்க வந்து ஒரு தனிப்பட்ட முறையிலையோ எதையோ வச்சுட்டெல்லாம் பேசல அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசுறாரு. அது மட்டும் இல்லாம நாங்க பேசுனதுக்கு ஆதாரம் ஃபேக்டோட தான் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு. அவர் எக்ஸாக்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, any adverse oral remark made by the Supreme Court against the Directorate of E D were dispassionate and based entirely on the facts அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாம் ஃபேக்ட் இப்படி தான் பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. உடனே இந்த பாஜகவினுடைய நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை மறிச்சு இவர் என்ன பேசுறாருன்னா, I am sorry to say this, but the perception of this court percolates not only media but also judiciary அப்படின்னு அவர் பேசுறாரு. இங்கதான் அந்த பெர்குலேட்டுங்கிற வார்த்தை பயன்படுத்துறாரு. இது ஒரு விதமான பரப்பல், அதாவது பிரச்சார வேலையா நடக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது ஜுடிஷியரியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேல் இந்த மேல இருந்து கீழே வரைக்கும் லோயர் கோர்ட் வரைக்கும் இந்த இடியை வந்து விமர்சிச்சு பேசினார் இல்லையா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அது வந்து ரொம்ப மோசமா பாதிப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த மோடி அரசாங்கத்தினுடைய இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கடந்த பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தினமும் பத்திரிகையில செய்தி வருது. பாஜக கட்சியை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சார்ந்த முதலமைச்சர்ல இருந்து மினிஸ்டர்ல இருந்து எம்எல்ஏ எம்பி வரைக்கும் கைது பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த குற்றமுமே நிரூபிக்கப்படலை. இதை நாம சொல்லல, இதே பாஜகவினுடைய மினிஸ்டர் நேரடியாகவே வந்து பாராளுமன்றத்துல வந்து நின்னுக்கிட்டு, ஏங்க இடி இவ்வளவு வழக்கு போட்டிருக்குது, எவ்வளவு பேருக்கு மேல மொத்தமா வழக்கு போட்டிருக்கிறீங்க, எவ்வளவு ரைடு பண்ணிருக்கீங்க, இப்படி நீங்க வழக்கு போட்டு கைது பண்ணவங்க மேல எத்தனை பேருக்கு மேல அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. உடனே வந்து இதே பார்லிமெண்ட்ல இதே பாஜகவினுடைய அமைச்சர் வந்து வெளிப்படையா ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணார். அதாவது இடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பத்து வருஷத்துல ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இடி நேரடியாக போய் இவங்கெல்லாம் குற்றம் பண்ணியிருக்காங்க. மணி லாண்டரிங் ஆக்டுங்க கீழ ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்கு போட்டிருக்காங்க பத்து வருஷத்துல. இது வரைக்கும் எத்தனை வழக்குகள் இந்த ஐயாயிரத்துல எவ்வளவு ப்ரூஃப் பண்ணப்பட்டு ட்ரையல் முடிஞ்சிருக்கு அப்படின்னா வெறும் நாற்பத்தி மூணு வழக்கு தான். இந்த நாற்பத்தி மூணுலயே பாத்தீங்கன்னா நாற்பத்தொன்னு தான் தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ரெண்டு வந்து அக்யூட்டல் ஆயிடுச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதே பிஎம்எல்ஏ கேஸை தாண்டி இவங்க என்ன பண்ணாங்க, யூஏபிஏ அதாவது ஆன்டி டெரர்லா அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆக்ட் கீழே எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கேஸ் இவங்க ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அதுல இது வரைக்கும் எவ்வளவு கேஸ் வந்து அக்யூட் ஆயிருக்கு, இல்ல எவ்வளவு கேஸுக்கு இவங்க ட்ரையல் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கன்க்ளூட் ஆனதே வெறும் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கேஸ் தான். அதுல இருநூத்தி இருபத்தி ரெண்டு கேஸ் தான் கன்விக்ட் ஆயிருக்கு. ஐநூத்தி அறுபத்தி ஏழு கேஸ் அக்யூட் ஆகி எந்த ப்ரூவ் பண்ணாம வெளியே போயிட்டான். ஸோ அப்போ நமக்கு இயல்பா வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஐயாயிரம் கேஸு, இன்னொரு பக்கம் எட்டாயிரம் கேஸு, எவ்வளவு பேர்த்துக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஐம்பது பேர்த்துக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறாங்க. இதுதான் இங்க பிரச்சனையா மாறுது. ஸோ அப்போ தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக அல்லாத கட்சிகள் மேல, எம்பி எம்எல்ஏக்கள் மேல, மினிஸ்டர் மேல, சீஃப் மினிஸ்டர் மேல வழக்கு போட்டு அவங்கள தான் கட்சிக்குள்ள கொண்டு வரதுக்கான வேலையை இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். அஸ்ஸாமுடைய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் பிஸ்வா சர்மா அவர் மேல பாத்தீங்கன்னா சிபிஐ, இடி எல்லா ரைடும் விட்டாங்க. எப்ப இவங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே அவர் என்ன ஆனாரு, தன்னுடைய சொந்த கட்சியை விட்டுட்டு பாஜகவுக்கு வந்து அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணி தேர்தல் நின்று கட்சியை வளர்த்து நீங்க முதலமைச்சர் ஆயிட்டார். இதே மாதிரி இப்போ மகாராஷ்டிரால பாத்தீங்க அப்படின்னா அஜித் பவார் இருக்காரு. இவர் மேல பல்லாயிரம் கோடி ஊழல் வழக்கு இருக்குன்னு இதே இடி தான் வந்து வழக்கு பதிவு பண்ணிச்சு. மோடியும் அமித்ஷாவும் தெரு தெருவா போகும்போதெல்லாம் அஜித் பவாரை பத்தி பேசினாங்க, ஊழல் ஊழல், இரிகேஷன் ஊழல் அப்படின்னு. கடைசியில பாத்தீங்கன்னா அவரு இவங்க கட்சி கூட வந்து சேர்ந்துக்கிட்டாரு இடி ரைடுக்கு பிறகு. பிற்பாடு பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் போஸ்டிங் கொடுத்து அவர் பத்திரமா வச்சிருக்காங்க. அவர் மேல இருக்கக்கூடிய வழக்கு விசாரிக்கப்படலை. இது மாதிரி ஒரு மிகப்பெரிய பட்டியலை இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆய்வு பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான எம்எல்ஏ, எம்பி மற்ற கட்சியில் இருந்தவங்களை இடி ரைடுக்கு பிறகு தான் கட்சிக்கு கொண்டு வந்துட்டாங்க. யாருன்னா இந்த மோடி அரசாங்கம். ஸோ இப்படிப்பட்ட இடி அதிகாரிகளுக்கு சார்பாக உச்சநீதிமன்றத்துல வந்து நின்று இந்த பாஜகவினுடைய solicitor general of India S A Raju வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிராகவே. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு டோஸ் கொடுத்திருந்தாரு. நீங்க எவ்வளவு வழக்கு நீங்க போடுறீங்க, நீங்க போடுற வழக்கு எல்லாத்துக்கும் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம், ஏன் உங்களுக்கு கன்விக்ஷன் ரேட் இவ்வளவு குறைவா இருக்குன்னு அவர் கேட்டார். இப்ப இல்ல, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டாரு. இதே இடிய நாக்கப்படுங்கிற மாதிரி கோர்ட்லயே வச்சு கேட்டாரு, உங்களோட கன்விக்ஷன் ரேட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப திருப்பி ராஜு வந்து நின்றுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பேசுறது வந்து இது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா சிஜேஐ பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவர் மே மாசமே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, you may register against an individual, நீ ஒரு தனிப்பட்ட ஆட்கள் மீது, தனிப்பட்ட நபர் மீது, அரசியல்வாதி மீது நீ வந்து வழக்கு ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஆனா பட் not a corporation, ஒரு நிறுவனத்தின் மீது நீ ஒரு வழக்கு போட்டுட்டு ஒரு நிறுவனத்தை நீ வந்து ஒரு கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ற, இது தப்பு அப்படிங்கிறாரு. How can you register, எப்படி முதல்ல ரெஜிஸ்டர் பண்ண முடியும், your E D is passing all limits அப்படின்னு உறுதியா சொன்னார். உடனே அன்னைக்கே கோர்ட்ல இந்த டீம் ராஜு என்ன சொன்னார் அப்படின்னா, we have done nothing wrong, there was cash recovered, I will show this is a thousand crores fraud அப்படின்னாரு. நாங்க கேஷ் ரெக்கவர் பண்ணியிருக்கோம், ஆயிரம் கோடி ஃப்ராட் அப்படின்னாரு. அது எங்க கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் காமிங்க, எவ்வளவு கேஷ் ரெக்கவர் பண்ணீங்க, யார் யார் வச்சிருந்தாங்க, ஆயிரம் கோடி ஃப்ராடுன்னு சொல்றீங்களா, அந்த ஆயிரம் கோடிக்கான ஆதாரத்தை கொடுங்க. இன்னைக்கு வரைக்கும் டாஸ்மாக் மீது நடத்தப்பட்ட அந்த இடி ரைடு குறித்தான எந்த தகவலையுமே உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வந்து இந்த அமலாக்கத்துறை, இந்த பாஜக அரசு கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. ரெண்டாவது, வெளிப்படையாக அவர் கேட்கிறார் உச்சநீதிமன்ற கோர்ட்லேயே வச்சு, where is the predicate offence, அதாவது ரூட் கிரைம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ரூட் கிரைமை கேட்டுலார். அடிப்படை என்ன, அடிப்படை முகாந்திரத்தை கொண்டு அடிப்படை முகாந்திரத்தை கொண்டு வந்து கொடுங்க அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ இந்த வழக்குகள்ல எந்த விதமான அடிப்படைகளுமே இல்லாம சும்மாவே வழக்கு போடுற வேலையை இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதான் நேத்து திரும்பவும் உச்சநீதிமன்றத்துல வந்த விவாதமே. நீங்க ரொம்ப சிம்பிளா எடுத்துக்கலாம், எந்த விதமான கட்சி பாரபட்சமே இல்லாம எல்லாத்து மேல இவங்க வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. யாரு? இந்த இடி துறை.
ஆனா அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. நீங்க எவ்வளவு பேருக்கு மேல வேணாலும் வழக்கு போடலாம், சொத்தை சீஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேல சொத்தை சீஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா நீங்க யார் யார் மீது வழக்கு போடுறீங்களோ அவங்க மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை நிரூபிங்கன்னு தான் கேட்கறாங்க. இவங்க நிரூபிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க புதுசா சட்டத்தெல்லாம் மாத்தி இருக்கிறோம் அமலாக்கத்துறையில, நாங்க போய் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு இருக்குன்னு நாங்க சொன்னோம்னா அவங்க தான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும், அதுதான் வந்து சட்டம் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அமலாக்கத்துறை திடீர்னு வருது, என் பேர் இப்போ சத்யராஜ், நீங்க வந்து நூறு கோடி ஊழல் பண்ணிருக்கீங்க, அதுக்காக நாங்க உங்களை விசாரிக்கிறோம், கைது பண்றோம் அப்படின்னா, நான் நூறு கோடி ஊழல் பண்ணலை அப்படின்னு அவங்கள்ட்ட நான் போய் நிரூபிக்கணுமா? என் மேல குற்றம் சொன்ன இந்த அமலாக்கத்துறை இருக்கு பாத்தியா, அது ஆதாரத்தை கொடுக்காதான். ஏன்னா இங்க சட்டத்தை மாத்திருக்காங்களா அமலாக்கத்துறையில. சோ அவங்க ஆதாரத்தை கொடுக்க மாட்டாங்களா? இங்க பாருங்க, நீங்க இதெல்லாம் கரப்ஷன் பண்ணிருக்கிறீங்க, இங்க லஞ்சம் வாங்கியிருக்கிறீங்க, இல்ல இங்க நீங்க மணி லாண்டரிங் ஆக்ட் ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்களா? நான் எதுவுமே பண்ணல, நான் ஒரு பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லி நான் வந்து இங்க போய் அமலாக்கத்துறை முன்னாடி இல்ல கோர்ட்டு முன்னாடி வந்து என்ன நான் ப்ரூவ் பண்ணிக்கணும், இதுதான் அமலாக்கத்துறையினுடைய ஃபார்மெட்டு. ஏன்னா அதன்படி தான் அரசியலமைப்பு சட்டமே மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு என்ன ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னா, இப்படிப்பட்ட சட்டங்களை சட்ட திருத்தங்களை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சுட்டு பாஜக அல்லாத கட்சிகள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாநிலத்துக்குள்ள பூந்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்குள்ள பூந்து நீங்க ரைடு பண்ணிட்டு அதுக்கு அது தப்புன்னு சொன்ன உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எகெயின்ஸ்டாவே நீங்க கோர்ட்ல பேசுறீங்களா? இதுதான் நமக்கு ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இடி இது மாதிரியான ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லையா, இந்த ஏஜென்சிஸை வெளிப்படையாக உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை கேட்கிறாங்க. அதுக்கு அவங்க முறையான பதில் சொல்லாம கேள்வி கேட்கறதே தப்புன்னு உச்சநீதிமன்றத்தில் வந்து பேசுறாங்க. இப்ப எலெக்ஷன் கமிஷன் இருக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளிப்படையா உச்சநீதிமன்றம் சொன்னாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளரை பீகார்ல நீங்க வந்து ஆதாரமே இல்லை, அவங்களுக்கு எல்லாம் டாக்குமெண்ட்ஸே கிடையாது, அவங்கெல்லாம் சிட்டிசனே இல்லைன்னு சொல்லி நீங்க நீக்கி இருக்கிறீங்களே, அது தப்பு. நீங்க ஆதார் கார்டை ப்ரூஃபா எடுத்துக்கங்க, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாரு, டாக்குமெண்ட்ஸை வெளியிடு அப்படின்னு வெளிப்படையா இன்ஸ்ட்ரக்ஷனா உச்சநீதிமன்றம் கொடுக்குது. இருந்தாலும் அங்க வந்து நின்று கோர்ட்ல இல்ல இல்ல நாங்க கொடுக்க தேவையில்லை, அரசியலமைப்பு சட்டம் இப்படி சொல்லுது அப்படி சொல்லுது அப்படின்னு கோர்ட்ல வந்து இதே எலெக்ஷன் கமிஷன் வாதிட்டு இருந்தாங்க. ஸோ அது எலெக்ஷன் கமிஷனரா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், எல்லாருமே எதிர்கட்சிகளையோ இல்ல பாஜகவினுடைய தேர்தல் வெற்றியையும் அவங்களுடைய கட்சியை பலப்படுத்துறத மனசுல வச்சுக்கிட்டு உச்சநீதிமன்றத்துல வந்து நீதித்துறையிட்டே வந்து அவங்க சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வழக்குல பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஓப்பனா சொல்லிட்டாரு, எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் அர்ஜென்டாவும் கிடையாது, ஃபேக்டை வச்சு தான் பேசுறோம் அப்படின்னு சொல்லி தலையிலே நறுக்குன்னு கொட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. ஸோ அப்போ இது மாதிரி பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய எல்லா ஏஜென்சிகளையும் இதே போல உச்சநீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையா விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எல்லா கருத்தாவும் இருக்கு. அப்பதான் இந்தியாவினுடைய ஜனநாயகமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகள், பாடிஸ், ஏஜென்சிஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்படும்.